ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி அவல் வடை செய்ய போகிறேன். இந்த அவல் வடையை ஈவினிங் டைமில் டீ போடுற கேப்பில் ஈஸியாக சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். அதுவும் இல்லாமல் நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வராங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக இந்த வடையை டக்குன்னு செஞ்சு கொடுத்தீங்கன்னா கெஸ்ட்டே சர்ப்ரைஸ் ஆவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ஒரு கப்பு அவல் போட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம தண்ணி அவல் முழுகிற அளவுக்கு ஊற்றிட்டு அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஊற்றிக்கினிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம பதினஞ்சு நிமிஷம் ஊற வைக்கலாம். பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா இந்த அளவுக்கு ஊறி இருக்கும். பாருங்கள், சூப்பராக ஊறி இருக்குது. இப்போ நம்ம இதை புழிஞ்சு இன்னொரு பவுலில் மாற்றிக்கலாம். இன்ஸ்டன்ட் அவல் யூஸ் பண்ணாதீங்க, திக் அவல் தான் யூஸ் பண்ணணும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம தண்ணியை வடித்து நல்லா புழிஞ்சிட்டு ஒரு பவுலில் மாற்றியாச்சு. பாருங்கள், நல்லா தண்ணி இல்லாமல் இருக்குது. இப்போ இது கூட நம்ம தேவையான பொருட்கள் சேர்த்துடலாம். கடலை மாவு சேர்த்துக்கலாம், கூடவே அரிசி மாவும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வெங்காயத்தை போட்டுக்கலாம். நல்லா பொடியாக நறுக்கின வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம பொடியாக நறுக்கின இஞ்சியும் போட்டுக்கலாம். கூடவே பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கூடவே கருவேப்பிலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். காரத்துக்காக கொஞ்சம் நான் மிளகாய்த்தூள் சேர்க்குறேன், ஆப்ஷனல் தான். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக கொத்தமல்லி தழையை வாஷ் பண்ணி நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. அவலில் இருக்கிற தண்ணியே போதுமான அளவு. தேவைன்னா கொஞ்சமாக தெளிச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணால். இப்போ எனக்கு இது தண்ணி தெளிக்காமையே கரெக்டாக இருக்குது. இப்போ இதை உருண்டை உருட்டி வடை மாதிரி தட்டிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வில் கடாய் வச்சு எண்ணெயை விட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இந்த வடைகள்லாம் போட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா ஈவனாக கோல்டன் ப்ரௌனாக வரணும். ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா ஈவனாக வேக வச்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு கோல்டன் ப்ரௌனாக வரும். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. ரெண்டு பக்கமும் ஈவனாக கோல்டன் ப்ரௌனாக வந்திருக்கு. அவ்வளோதாங்க. இதை நம்ம ஒரு பிளேட்டில் வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அவல் வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த அவல் வடையோட நம்ம டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இந்த வடையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.